மாற்றுத்திறனாளியை பத்தி அவங்க வந்து எல்லாருமே முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம், அந்த பாவத்தாலதான் அவங்களுக்கு வந்து கை கால் இது மாதிரி எல்லா அவங்க உடம்புல வந்து ஊனங்கள் இருப்பதாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சமீபத்துல ஒரு பதிவு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா இருக்கு. அதை பத்தின முழு தகவலை தான் நாம பார்க்க போறோம். யார் அந்த மகாவிஷ்ணு, எதுக்காக மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசியிருக்கார் அப்படின்ற முழு தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்க சார்பாக நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். யார் அந்த மகாவிஷ்ணு, எதுக்காக அவரு மாற்றுத்திறனாளியை பத்தி இவர் தவறாக வந்து பேசியிருக்காரு அப்படின்ற விஷயத்த முழுவதாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது பாத்தீங்கன்னா இந்த மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பேச்சாளர் அப்படிதான் பாத்தீங்கன்னா அவரு இப்போதைக்கு அவருடைய பயணம் இருந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாம, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லாம பல வெளிநாடுகள்ல இவருக்கு கிளைகள் இருக்கிறதாகவும், அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆன்மீக பேச்சாடுறதாகவும், அளவும் ரொம்ப எளிமையா உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ஒரு நித்யானந்தா அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பேச்சாளர் இவரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இவரோட ஆரம்ப காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இவர் வந்து மேடை பேச்சாளராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே சினிமா துறையில வரலாம் அப்படி ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இருக்கும்போதுதான் இது மாதிரி ஒரு ஆன்மீக பேச்சாளராக ஒரு யூடியூபர் சேனலை ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அந்த யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான சொற்பொழிவுகளை வந்து மக்களுக்கு கொடுத்திருக்காரு. அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ அந்த சேனல் நடத்துறது மூலியமா வந்த வருமானத்துல வந்து பாத்தீங்கன்னா இவரு அது மூலியமா வந்துச்சா இல்ல தெரியாது நமக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா அது மூலியமா அன்னதானம் போடுறது, இது மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்றது மக்களுக்கு, இது மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுத்திருக்காரு. இது மூலியமா ஒரு அறக்கட்டளை வந்து துவங்கியிருக்காரு ஆரம்ப காலகட்டத்துல. இந்த அறக்கட்டளை துவங்குறது மூலியமா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்பான்சர்ஸ் நிறைய வந்திருக்கு. இந்த ஸ்பான்சர்ஸ் மூலியமா தான் இந்த மகாவிஷ்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதை வச்சு நான் நிறைய ஏழை மக்களுக்கு எளிய மக்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்ற விஷயத்தை கிரியேட் பண்றாரு. ஸோ இந்த கிரியேட்டிவிட்டி என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நாளடைவுல பெருசாகிட்டே இருக்கு. ஸோ இதனால இதை பார்த்து இவருடைய ஆன்மீக சொற்பொழிவு, மக்களுக்கு உதவுற தன்மை, இது எல்லாத்தையும் பார்த்து என்ன பண்றாங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வாழக்கூடிய தமிழர்களும் பிளஸ் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு வந்து ஹெல்ப் பண்ற மைண்டை பார்த்தாலே நமக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கணும் அப்படின்றதான் நம்ம தமிழர்களா இருக்கட்டும் இந்தியர்களா இருக்கட்டும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்து சில பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க. இவர் எப்படி பண்ணிருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்படிதான் வந்து இவரோட ஆரம்ப காலகட்டத்துல இருந்து வளர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்காரு. இவர் ஆன்மீக சொற்பொழிவு, அதாவது முக்கியமா பாத்தீங்கன்னா இவர் எதுக்காக பேச அழைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இவர் சொல்ற விஷயம் ஆஹ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காகவும் அவங்க முன்னோக்கி நகரக்கூடிய விதத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவரை அழைக்கிறாங்க, இவர் பேச வைக்கிறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா இவர் அந்த லெவல்ல இருந்து ஸ்பான்சர்ஸ் அதிகமா கிடைக்க கிடைக்க பல வெளிநாடுகள்ல, அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி பல கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கிளைகள் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு இப்போ அவர் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஆனா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கடந்த வாரத்துல அசோக் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில இது மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவு வந்து நீங்க பேசணும், பசங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கணும், அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துக்கிறதுக்காகவும் அவங்களுடைய உங்களோட ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா கேட்கும்போது அவங்க அடுத்த நகர்வு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சப்போர்ட்டிவ் கேரக்டர்லாம் இவரை கூப்பிட்டுருக்காங்க. சப்போர்ட்டிவாக தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்காக ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்த இந்த மகாவிஷ்ணு என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து அவர் ஆன்மீக சொற்பொழிவுல அப்படியே வேற லெவலுக்கு போயிட்டாரு சொல்லலாம். அதாவது ஆஹ் அவரு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை மட்டும் சொன்னாரா தெரியல, இல்ல இந்தியால இருக்கிற மக்களை மட்டும் சொன்னாரா தெரியல, இல்ல உலகம் பூரா இருக்கிற ஹேண்டிகேப்ஸை பார்த்து அவர் சொன்னாரா தெரியல. எல்லா மாற்றுத்திறனாளிகளும், அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மாற்றுத்திறனாளிகளும் ஆஹ் அவர் சொன்ன விஷயம் இப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா வேற வழி இல்லைல்ல, பொதுப்படியா சொல்லிட்டாருல. அப்போ மாற்றுத்திறனாளி எல்லாரும் வந்து அவங்க முன் ஜென்மத்துல செஞ்ச பாவத்தாலதான் இப்போ வந்து அவங்க மாற்றுத்திறனாளியா வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனாலதான் அவங்களுக்கு கை காலு கண்ணு இதுல குறைபாடு இருக்கு, வாய் பேச முடியாம இருக்குது, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவர் சொன்ன கருத்துக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு கண் பார்வை குறைபாடு உள்ள ஒரு ஆசிரியர் வந்து அப்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. சூப்பர், செம்ம. என்னை பொறுத்த வரைக்கும் அவரு தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிளாப் பண்ணணும், அவருக்கு தான் ஆன்சர் பண்ணணும்னு சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. மொத நாளே அந்த பேசின நொடியிலேயே அந்த ஆசிரியர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா இவர் அவரையும் மட்டம் தட்டுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இவரை விட அறிவு அதிகமா, அவரை விட அறிவு அதிகமா. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இது எல்லாருக்குமே பொருந்தும். உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, அவரை போய் கேட்டீங்கன்னா கூட அவரே இதே தான் சொல்லுவாரு, கற்றது கையளவு கல்லாதது உலக அளவுன்னு அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. இவர் அதே ஆன்மீகத்தை கையில வச்சுக்கின்னு இப்படி தப்பா பேசியிருக்காருன்றது வேற விஷயம். ஆனா இவர் வந்து அவரை விட நீங்க பெரியவங்களா, இவரை விட நீங்க பெரியவங்களா, எல்லாரையும் விட ஒருத்தரை விட ஒருத்தர் பெரியவங்க தான் இந்த உலகத்துல அப்படி பார்க்க போனா. அப்படி வந்து அந்த ஆசிரியரை வந்து குறை சொல்லி அங்கேயே வந்து இவர் இழிவுபடுத்தியிருக்காரு. இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பெருசா வந்து அப்போ, அதாவது அந்த நிமிஷம் அந்த நொடி அந்த நாள் வந்து இது ட்ரெண்ட் ஆகல, இது வெளியே தெரியல. ஆனா அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த விஷயம் வெளியே தெரியுது. ஸோ அப்பதான் இந்த மகாவிஷ்ணு யாரு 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 அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. உண்மையாவே இவர் சொன்ன கருத்து சர்ச்சையான கருத்தா, இல்ல உண்மையாவே ஆஹ் இது மாதிரி முன்னோர்கள் வந்து அதாவது நாம செஞ்ச முன்னோர்கள் செஞ்ச பாவத்தால தான் இப்போ நாம வந்து இதை அனுபவிக்கிறோமா அப்படின்றதுதான் வந்து இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்ற விஷயம் கேள்விக்குறியா. இதனால மகாவிஷ்ணு மேல ஆஹ் அதிகப்படியான வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த மகாவிஷ்ணு வந்து ஓப்பன் டாக் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, என்ன யாரும் எதுவும் செய்ய முடியாது, என்ன தமிழ்நாட்டுல பிடிக்க முடியாது, என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆமா, நீங்க செஞ்ச பாவத்தாலதான் உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை அப்படின்றதுல அவரு உறுதியா இருக்க மாதிரி இருக்கு. ஆஹ் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், புது வியூவர்ஸா இருக்கட்டும், நான் சொல்ற விஷயம் இது ஒண்ணுதான்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்னது எல்லாம் உண்மைன்னா, அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னா, இப்போ வந்து எல்லாரும் ஹேண்டிகேப்டா இருக்கும், உடல் ஊனமுற்றா இருக்கும், நாங்க ஓகே, எங்களுக்கு வந்து போன ஜென்மத்தை நாங்க செஞ்ச பாவத்தால தான் எங்களுக்கு இது கிடைச்சது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதை நாங்க ஏத்துக்கிறதாவே இருக்கட்டும். அதே போல இப்போ செல்வந்தர்களாகவும் இப்போ செல்வம் மிக்கவர்களாகவும் வாழ்ந்து உடல் ஊனம் இல்லாமல் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு உங்களையும் சேர்த்துதான் ஆஹ் நீங்கெல்லாம் வந்து இப்ப நல்லா இருக்கிறீங்கல்ல, நீங்க வந்து இப்ப செய்யற பாவத்துக்கு அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு இதே மாதிரி குறைபாடு நடக்கும், நடக்குமா? இதை ஒத்துக்கிறீங்களா? இதை ஒத்துக்கிற மாதிரி தான் நாங்க இதை ஒத்துக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான், இதுல எந்த வந்து பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இப்படி தோணுது. ஸோ கண்டிப்பா வியூவர்ஸ் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, ஆஹ் கேட்குற நீங்க உண்மையாவே நான் சொல்ற விஷயம் ஓகேவா, இல்ல உங்களுக்கும் ஏதாச்சும் அவரை பத்தி கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் இருக்குன்னா நீங்களும் வந்து ஆஹ் உங்க கமெண்ட் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆஹ் அவர் சொன்ன கருத்து கரெக்டா இல்ல மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி அந்த விஷயம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க உங்க பார்வையில? அவர் சொன்ன விதத்தை பாத்தீங்கன்னா என்னோட பார்வையில நான் இதான் கேட்கிறேன் ஒரே கேள்வி. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே மாற்றுத்திறனாளிக்கு உண்டான மரியாதை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் தான் உண்மையான விஷயம். அதுவும் குறிப்பா நம்ம இந்தியாவில மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் சொல்லக்கூடாது, எல்லா உலக நாடுகள்ல எங்கேயுமே நாம வந்து அவங்கள ஒரு ஒரு நிமிடம் வந்து நம்ம தாங்கி பிடிக்கணும். நாம வந்து அவங்களுக்கு வந்து அவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு வந்து நம்ம மனதளவுல இறக்கப்படணும்னு நான் சொல்ல வரல. உண்மையாவே நாம எல்லாரும் அவங்கள தாங்கி பிடிக்கணும். அப்படிதான் வந்து கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்கு. எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கள இழிவுபடுத்துறதாவோ இல்ல அவங்கள கஷ்டப்படுறதாவோ நாம வந்து செய்ய மாட்டோம் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், எல்லா அரசாங்கங்களும் அவங்களுக்கு உண்டான சலுகைகள் நிறைய சலுகைகளை வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லா அரசு பணியிடங்கள்லையும் போதுமான இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. எந்த விதத்துல நாம வந்து அவங்கள ஆஹ் அவங்க மன உளைச்சல் ஆயிடக்கூடாது அப்படின்றத தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா நல்லா எந்த ஆட்சி வந்தாலும் யாரு வந்தாலும் ஆஹ் மாற்றுத்திறனாளிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றதா ஊக்கத்தொகையா இருக்கட்டும், அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்றாங்க, சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவ்வளவுதான் முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு சொல்றாங்க, ஆஹ் நம்ம இதை வந்து தவறா இருந்தா கூட எனக்கு பரவாயில்லன்னு தாங்க வெளிப்படையா சொல்றேன். நம்ம ஒலிம்பிக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆஹ் நான் வந்து மத்தவங்களை இழிவுபடுத்துறேன்னு நீங்க தவறா நினைக்க கூடாது. நல்லா இருக்கக்கூடிய நம்மளை போல இருக்கக்கூடியவங்க போய் வாங்க முடியாத மெடல்களை கூட பாத்தீங்கன்னா இந்த பாரா ஒலிம்பிக்ல உடல் ஊனமுற்று இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிகப்படியான மெடல்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த மெடலை காட்டிலும் இந்த மெடல் தாங்க அதிகம் இந்தியாவுக்கு. இந்தியா பெருமை சேர்த்திருக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் தான். இதை மகாவிஷ்ணு வந்து ஏத்துப்பாரா? நான் கேட்கிறேன், இந்த ஒரு விஷயத்த மட்டும் இவ்வளவு வந்து மாற்றுத்திறனாளிகளை பத்தி இழிவா பேசியிருக்காருல்ல, இந்த ஒரு விஷயம் நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயங்க.
பாரா ஒலிம்பிக்ல அதிக மெடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள, அதான் நம்மளை காட்டிலும் அவங்க தாங்க அதிகமா நம்மளுக்கு வென்று கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு பேரும் புகழும் சேர்த்துருக்காங்க, தங்கம் வாங்கியிருக்காங்க. ஒரு ஆள் கூட தங்கம் வாங்கல நார்மலா இருக்கிற பர்சன். ஆனா அந்த பாரா ஒலிம்பிக்ல தங்கம் வாங்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஆஹ் அவங்க இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைறதுக்கு காரணமே நம்ம வந்து தமிழ்நாடு அரசா இருக்கட்டும், இந்திய அரசா இருக்கட்டும், ஃபுல் சப்போர்ட்டுங்க. ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத சர்ச்சையான பேச்செல்லாம் பேசி மக்கள் மத்தியிலையும் தேவையில்லாத கருத்துக்களை விதிச்சு மாணவர்கள் மத்தியில பேசுதா, அப்போ மாணவர்கள்லாம் என்ன அவங்க மனசுக்குள்ள ஐயோ அப்படின்ற மாதிரி தானே வரும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எதனா ஆதாயம் தேர்றதுக்காக இவர் பேசுனாரா தெரியல. அதனால தானம் தர்மம் பண்ணுங்க, நிறைய ஸ்பான்சர் பண்ணுங்க, எனக்கு ஆஹ் என்னோட அறக்கட்டைக்கு நிறைய காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் சேரும், அதனால வந்து அடுத்த பிறவியில வந்து நீங்க இது மாதிரி வந்து உடல் ஊனமுற்றலாம் பிறக்க மாட்டீங்க அப்படின்றதுக்காக அவர் சொன்னாரான்னு தெரியல. ஆனா அவர் சொன்ன விதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாத்தீங்கன்னா தவறான விஷயமா தான் பார்க்கப்படுது தமிழ்நாட்டு மக்களிடையே. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன கருத்துக்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னுடைய மனசுல இருக்க சின்ன ஆதங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இது உண்மையாவே உங்க மனசுக்குள்ளேயும் இது இந்த சம்பந்தமான பிரச்சனையில கண்டிப்பா ஒரு ஆதங்கம் இருக்கும். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இல்ல நான் எதனா தவறா சொல்லியிருந்தாலும் கண்டிப்பா வந்து உங்க கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம், நான் திருத்திக்கிறேன். ஆஹ் மேலும் இது போல அரிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், அவங்களோட கருத்துக்களும் அவங்க பதிவு பண்ணட்டும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.